ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
புள்ள பார்க்க வந்து என் புள்ள ஆட்சி பண்ணல. இவங்களுக்கு இது நியாயமா? இது இவங்க நல்லா இருப்பாங்களா? இவங்க நாங்க கஞ்சா வித்தமா திருடமா? என் புள்ள என்னதான் அரசு? என் புள்ள என்ன பண்ண? என் புள்ள பண்ணதுக்கு என் புள்ளைய ஆட்சி இதுக்கு சொன்னாங்க. இதுக்கு கண்டிப்பா இவங்க பதில் சொல்லணும்.
சென்னை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகை முன்பு கடந்த பதிமூன்று நாட்களாக போராட்டம் நடத்தி வந்தனர். இன்று நள்ளிரவில் அவர்களை கைது செய்த போலீசார் குண்டுகட்டாக தூக்கி சென்று பஸ்ஸில் ஏற்றினர். தென் சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்து சென்றனர். கைது செய்யப்பட்ட போராட்டக்காரர்கள் கீழ்கட்டளை, நந்தம்பாக்கம், ஆதம்பாக்கம், சைதாப்பேட்டை, வேளச்சேரி, மடுவாங்கரை, பரங்கிமலை என பல்வேறு பகுதிகளில் உள்ள திருமண மண்டபங்கள், சமுதாய கூடங்களில் அடைக்கப்பட்டனர். ஒரு சிலர் போகும் வழியிலேயே இறக்கிவிடப்பட்டுள்ளனர். கைதானவர்களின் செல்போனும் பறிக்கப்பட்டுள்ளது. இதில் உச்சகட்டமாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த தனது தாயை பார்க்க வந்த இளைஞர் கொடூரமாக தாக்கப்பட்டார். தாயுடன் சேர்த்து அவரையும் கைது செய்து பஸ்ஸில் ஏற்றிச் சென்ற போலீசார் போகும் வழியிலேயே வெகு தூரம் தாண்டி ரோட்டில் இறக்கிவிட்டு சென்றுள்ளனர். நடுவழியில் பரிதவித்து நின்ற தாய் தனது மகன் தாக்கப்பட்டது குறித்து சொல்லி கதறியது காண்போரை உருகச் செய்தது.
புள்ள பார்க்க வந்து என் புள்ள ஆட்சி பண்ணல. இவங்களுக்கு இது நியாயமா? இது இவங்க நல்லா இருப்பாங்களா? இவங்க நாங்க கஞ்சா வித்தமா திருடமா? என் புள்ள என்னதான் அரசு? என் புள்ள என்ன பண்ண? என் புள்ள பண்ணதுக்கு என் புள்ளைய ஆட்சி இதுக்கு சொன்னாங்க. இதுக்கு கண்டிப்பா இவங்க பதில் சொல்லணும். காக்கி சட்டை போட்ட மேல கை வைப்பாங்களா? இவங்களுக்கு யாரு இந்த அதிகாரம் கொடுத்தா? இவங்களுக்கு இவங்க பொண்ணுங்க அடிச்சா சும்மா இருப்பாங்களா? பெத்தவங்க முன்னாடி
காட்டுல இட்டுன்னு வந்து விட்டுருக்காங்க பாரு, எங்க இருக்குன்னே தெரியல.
இது எந்த இடம்னு கூட எங்களுக்கு தெரியல.
எந்த இடம்னே தெரியல எங்களுக்கு.
இவங்களுக்கு யார் சொன்ன அதிகாரம்? யாரு இவங்களுக்கு அதிகாரம் கொடுத்தா? இவங்களுக்கு
இவ்வளவு கஷ்டப்பட்டு காலேஜ் காலேஜ் பசங்க வரவே.